கு.ழ.ந்தையின் இதயத்தில் ஓட்டைகள், பிரபல விஜய் பட நடிகை கண்ணீர். பணம் புகழ் எல்லாம் இருந்தும் வாழ்க்கையில் மிக கடுமையான காலங்களை சந்தித்ததாக பிரபல ஹிந்தி கவர்ச்சி நடிகை bibasa basu தெரிவித்துள்ளார். இவர் நடிகர் விஜயின் சச்சின் படத்திலும் நடித்தவர். தனது குழந்தைக்கு இதயத்தில் 2 ஓட்டைகள் இருப்பதாக மருத்துவர்கள் கூறியதை கேட்டு தானும் தனது கணவரும் உடைந்து விட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தி திரையுலகின் முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வந்தவர் இவர். கரண் சிங் குரோவர் என்ற நடிகரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு கடந்த ஆண்டு பெண் குழந்தை பிறந்தது. தேவி என பெயர் வைத்தனர். இந்த குழந்தை பிறந்த உடனேயே இதயத்தில் 2 ஓட்டைகள் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அறுவை சிகிச்சை மேற்கொள்ளாமல் அதனை சரி செய்ய முடியுமா என உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் பலரிடம் தான் ஆலோசித்ததாக தெரிவித்துள்ளார். ஆனால் அறுவை சிகிச்சை மேற்கொண்டே தீர வேண்டும் என அவர்கள் கூறிய நிலையில் 3 மாத குழந்தைக்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்டதாக அவர் வேதனை தெரிவித்துள்ளார். 6 மணி நேரம் அறுவை சிகிச்சை நடந்ததாகவும் அந்த நேரம் தான் தொடர்ந்து பிரார்த்தனையில் இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். சுமார் 40 நாட்கள் பகல் இரவு பாராமல் விழித்திருந்ததாக அவர் கூறியுள்ளார். அந்த நாட்கள் வாழ்வின் மிக துயரமான தருணங்கள் என குறிப்பிட்டுள்ளார். இது பற்றி பொதுவெளியில் சொல்லக்கூடாது என நினைத்தேன். ஆனால் இது போன்று பாதிக்கப்பட்ட பிற பெற்றோருக்கு இது ஒரு ஊக்கத்தை தரும் என்பதால் பகிர்கிறேன் என கூறியுள்ளார்.